பிசியோதெரப்பில வந்து தோள்பட்டை தூக்க முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த ரேஞ்ச் ஷோல்டர் ரேஞ்சு கூட்டுறதுக்கு மூன்று உபகரணங்கள் இருக்குங்க. இதுக்கு பேர் மெரைனர்ஸ் வீல் அப்படின்னு சொல்லி பேரு. இதுக்கு பேர் ஃபிங்கர் லேடர் எக்ஸசைசஸ் அப்படின்னு பேரு. இதுக்கு பேரு ஷோல்டர் புள்ளி. இப்போ இந்த மூணையும் பண்ணி எப்படி தோள்பட்டை தூக்குறத ஈஸியாக்கலாம் அப்படின்றத பாருங்க. இந்த ஷோல்டர் மெரைனர்ஸ் வீல் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி சர்க்கம்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியும் clockwise anti clockwise பண்ணி தோள்பட்டை அசைக்கிறத பண்ணலாம். இது இந்த ஆங்கிள்லையும் பண்ணலாம், சைட்லையும் இருக்கலாம். சைட்ல வந்துட்டு இப்படி இப்படி சுத்தி பண்ணலாம். இது வந்து ரெண்டு ஆக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்க. சர்க்கம்டக்ஷன் அப்படின்னு இப்படியும் இப்படியும் ரெண்டு டைரக்ஷன்ல. ஒரு சிலருக்கு தோல் தூக்க முடியல அப்படின்னா அவங்களை இந்த மாதிரி பிடிக்க வச்சுட்டு இப்படி பண்ண வைக்கலாம். உங்க தோள்பட்டை வந்து இந்த ஆங்கிள்லையும் இந்த ஆங்கிள்லையும் வரும். கிராஸ் ஃபிளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி கொண்டு வர்றது. அதை இதை வச்சுட்டு இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி. ஸோ இது வந்து மெரைனர்ஸ் வீலோட பயன்பாடு. இதை பண்றதன் மூலமா தோள்பட்டைக்கு உள்ள இருக்கும் இல்லையா இறுக்கம், அதெல்லாம் ரிலீவ் ஆகி ஷோல்டர் ஃப்ரீ ஆயிருங்க. இது ஒண்ணு. அடுத்து வந்து ஃபிங்கர் லேடர். இப்போ கை என்னால் இவ்வளவுதான் தூக்க முடியுது அப்படின்னா இந்த ஃபிங்கரோட அசிஸ்டன்ஸ்ல எப்படி மேல கொண்டு போறேன்னு பாருங்க. இந்த ஃபிங்கர் அசிஸ்டன்ஸ்ல இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல கொண்டு வந்து நம்ம பண்ணிட முடியும். இது இந்த ஆக்ஷன். இதே இந்த டைரக்ஷன்ல பண்ணலாம். இது பாருங்க, இப்படி கொண்டு வந்து கொஞ்சம் கிட்ட வந்தவொடனே பக்கத்துல அப்படி போயிடலாம். தள்ளி போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரேஞ்ச் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இந்த டைரக்ஷன்லையும் இந்த டைரக்ஷன்லையும். அதே மாதிரி இந்த ஷோல்டர் புள்ளி எப்படி பண்றோம்னு பாருங்க. ஒரு சில கிளையண்டால இவ்வளவுதான் தூக்க முடியும் அப்படின்னா நம்ம இந்த இதை புள்ளி கொடுத்துட்டு அவங்களுடைய அசிஸ்டன்ஸ்லயே இப்படியே கையை கொஞ்சம் கொஞ்சமா தூக்க வைக்க முடியும் இப்படியே. அப்ப என்ன ஆகும்னா ஷோல்டர் ரேஞ்ச் கூடுங்க. இதுக்கு பேர் ஷோல்டர் ஃபிளெக்ஷன் அப்படின்னு பேரு. இப்படியும் ஃபுல் ரேஞ்ச் நம்ம கொண்டு வந்துட முடியும். இதே இதை வந்து வேற டைரக்ஷன்ல பண்ணலாம். இப்ப கை இவ்வளவுதான் தூக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதை கையில கொடுத்துடணும். இதை கையில கொடுத்து இந்த கையை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி புஷ் பண்ணி லேஸ் லேசா புஷ் பண்ணி இப்படியே மேல கொண்டு வர முடியும். இதுக்கு பேர் அப்டக்ஷன் பேரு, சைட்ல கொண்டு வர்றது. ஸோ நம்ம ஃபிளெக்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ண முடியும், அப்டக்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ண முடியும் இந்த ஷோல்டர் புள்ளியில. ஸோ இந்த மூன்று உபகரணங்களை பயன்படுத்துறதுனால உங்க ஷோல்டர் ரேஞ்ச் கூடும், உங்க ஷோல்டரும் ஹெல்த்தி ஆயிடுங்க.